இது என் மகன் கல்யாணம் ஆத்த யாரும் எதுவும் சொல்லக்கூடாது அது பக்கத்துல ஆஹ் அட இது ஆர்னிப்பட்டிங்கய்யா நல்லா இருக்கும் நல்லா இருக்கு ராஜா நல்லா இருக்கு அண்ணேயே அப்பா பிடிச்சிருக்கா ஆ நல்லா இருக்குப்பா நல்லா இருக்குங்க சூப்பரா இருக்கு மாமா சரி சரி அப்ப கல்யாணத்துக்கு இதய முகூர்த்த புரிய வச்சுக்கிடுங்க நூத்தி பன்னெண்டு பவுனுங்கய்யா கொடுங்க இந்த இடத்துல போட்டுருங்கய்யா சாயங்காலத்துக்குள்ள உங்க பணம் கடைக்கு வந்து சேர்ந்துடும் சரிங்கய்யா ஆ சரி ஆ ஈஸ்வரி மாமா இந்த கல்யாணம் புடவை நகை எல்லாமே பொண்ணு வீட்டில் கொண்டு போய் நீயே கொடுத்துருமா ம் சரிங்க மாமா நூற்றி பன்னெண்டு பவுனு ஆத்தே சரி நீங்கள் கிளம்புங்க வரங்கய்யா யோ ஐயோ ஒன்னா ரெண்டா பன்னெண்டு விட மாட்டேன் கோடீஸ்வரம் வீட்ல சம்பந்தம் பண்ணிருந்தா இந்த நகர் நட்டெல்லாம் அவ கொண்டாந்து இருப்பாள பையன் வீட்டுல சம்பந்தம் பண்ணிட்டு நாம அவனுக்கு கொடுக்க வேண்டியிருக்க இந்த கொடுமையை எங்க போய் சொல்றது அப்பதா என்னடா அத்தா ஏதாவது சொன்னோம்னா என் வாயை அடைச்சிருங்க எல்லாத்தையும் கொண்டு போய் உள்ள வைங்க போங்க சரிங்க